கோலமாவு கோகிலா படத்தின் மூலம் திரைக்கு அறிமுகமானவர் ரெடின் கிங்ஸ்லி. 40 வயசை கடந்த பிறகும் திருமணம் செஞ்சு கொள்ளாமல் இருந்த இவர் திடீர்னு நடிகை சங்கீதாவை மைசூரில் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களோட திருமணம் சிம்பிளாக முடிஞ்சாலும் ஹனிமூன் மாலத்தீவு, துபாய் போன்ற இடங்களுக்கு சென்று சுற்றிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இவங்க வாழ்க்கையை அனுபவிக்க, மறுபக்கம் இவங்களை பற்றிய செய்திகளை நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நடிகை சங்கீதா இதுக்கு முன்னாடி கிறிஸ்டியன் பவரை திருமணம் செஞ்சு விவாகரத்து பெற்று பிரிந்ததாகவும் அவருக்கு குழந்தை இருப்பதாகவும் தகவல் வெளியாச்சு. ஆனால் இது குறித்து உண்மையான எந்த ஒரு தகவலும் இன்ன வரைக்கும் வெளியாகலை. சங்கீதா ஒரு சிறுமி கூட நின்று புகைப்படம் எடுத்துக்கிட்டாரு. அதுதான் சங்கீதாவோட மகள்னு பலரும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த நிலையில ரெடின் கிங்ஸ்லி பிறந்த நாளை முன்னிட்டு அவரது மனைவி சங்கீதா இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ரெடின் கிங்ஸ்லி புகைப்படத்தை வெளியிட்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய மிகச்சிறந்த பாதிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஒரு கணவரா நீங்க கொடுக்கும் அன்பையும் பாசத்தையும் என்னால் என்னைக்குமே மறக்க முடியாது. இது போன்று இன்னும் பல நாட்களை கொண்டாட வாழ்த்துகிறேன். என் அன்பு, அமைதி என அனைத்துக்குமே இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காரு.